விவசாய நண்பர்களே, Fulvic Acid என்பது மண்ணில் உள்ள மேக்ரோ மற்றும் மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ், அதாவது nitrogen, phosphorus, potassium, iron, zinc, manganese போன்ற ஊட்டச்சத்துக்களை அயானிக் சீலேஷன் மெக்கானிசம் மூலம் உயிர்க்குட்படக்கூடிய வடிவமாக மாற்றுகிறது. இதனால் அந்த சத்துகள் செடி வேர்கள் மற்றும் இலைகள் வழியாக வேகமாகவும் முழுமையாகவும் உறிஞ்சப்படுகின்றன. Fulvic Acid பயன்பாட்டினால் செல் மெம்பரேன் பெர்மியபிலிட்டி அதிகரித்து நியூட்ரியன்ட் டிரான்ஸ்போர்ட் எஃபிஷியன்சி மேம்படுகிறது. இதன் விளைவாக root elongation, chlorophyll biosynthesis, metabolic enzyme activity ஆகியவை மிகவும் திறம்பட நடைபெறும். மேலும் செலினிட்டி ஸ்ட்ரெஸ், ஹீட் ஸ்ட்ரெஸ் போன்ற ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ் கண்டிஷன்ஸுக்கு எதிரான செடியின் டாலரன்ஸ் கெப்பாசிட்டி குறிப்பிடத்தக்க அளவில் உயரும். மண்ணில் Fulvic Acid சேர்க்கப்படும்போது beneficial soil microbial activity activate ஆகி கெமிக்கல் ஃபெர்டிலைசர்களின் ஃபெர்டிலைசர் யூஸ் எஃபிஷியன்சி குறிப்பிடத்தக்க வகையில் அதிகரிக்கிறது.